அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தாமாக நடக்கக்கூடிய நல்லவை அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல்வேறு வகையான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் பயிற்சியை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. அந்த பயிற்சி என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வருடம் முழுவதுமே மிக சிறப்பாகவும் சாதகமான அமைப்பிலும் வலம் வர போகின்றன. எனவே பல விஷயங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தாமாகவே நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் பிற்பகுதியில் ஜென்ம ராசியை விட்டு விலகி அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய இந்த பெயர்ச்சியானது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு மற்றும் சாதகமான அமைப்பிற்கு செல்லவில்லைங்க. ராகு தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதை விட சனி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி பல கிரக நிலைகள் மிக சாதகமான அமைப்பிற்கு மாறக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குடும்பத்தில் பொருளாதார சூழ்நிலை உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் தாமாக பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைய போகிறது. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான குறைவும் இன்றி உங்களை தேடி வருங்க. திருமண முயற்சிகள் எளிதில் கைகூடும். ஏனென்றால் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் குரு நுழைகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை விட திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது பல நல்ல சூழ்நிலைகள் உங்களிடம் இருக்கக்கூடிய தவறான பழக்கங்களை தாமாகவே உங்களை விட்டு விலக்கி விடுவதோடு மட்டுமல்லாது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வழியை நோக்கி நகர்ந்து செல்கிறது. குறிப்பாக எந்த விதமான கெட்ட பழக்கங்களாகவும் இருக்கலாங்க. முன்கோபப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் எந்த விதமான செயல்களாக இருந்தாலும் அவற்றில் நிதானம் கடைபிடிப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவுல இல்லத்தில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப உறுப்பினர்களிடமும் சரி உறவுகளிடமும் பலப்படக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி நுழைகிறாருங்க. சனி லாபஸ்தானத்திற்கு வருவது அமோகமான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிரந்தர வேலை வாய்ப்பை பெறக்கூடிய முதன்மையான ராசியாக சனியின் அமைப்பு காரணமாக பார்க்கப்படக்கூடிய ராசி நிச்சயமாக ரிஷபராசி என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் அவ்வளவு வலிமையான இடத்திற்கு சனி மாறுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளின் ஆதரவு, நிர்வாகத்தின் ஆதரவு என அனைத்துமே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையுங்க. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாகவும் முதன்மையாகவும் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு, உபரி வருமானங்கள் அதிகரித்தல் என பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகிறதுங்க. மற்றவர்களிடம் வேலை பார்க்கக்கூடிய நிலை மாறி சொந்தமாக தொழில் துவங்குதல், மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தல் என மிக சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய ஆண்டாக தொழில் ஸ்தானத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் சனியும் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் குருவும் சஞ்சரிப்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களது எண்ணங்களில் மட்டும் இருந்த திட்டங்களை செயல் வடிவம் கொடுக்க சிறு முயற்சி செய்தாலே போதும், தாமாகவே அனைத்து விதமான வாய்ப்புகளும் நிச்சயமாக தொழில்துறையில் உங்களை தேடி வருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே தொழில்துறையில் நஷ்டம் மற்றும் சரிவை சந்தித்தவர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஏற்கனவே தசாபுத்திகள் வலுவாக இருந்து லாபத்தை நிறைவாக பெற்றுக் கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த தருணம் கூடுதல் பலம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் தொழில்துறையை விட்டு சிறப்பாக விலகக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைய போகிறது. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது நான்கில் சஞ்சரிப்பதால் தாய் வழி உறவு முறைகள் பலப்படும். சற்று நிதானமான சிந்தனை பிறப்பக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உடல் நலத்தில் சற்று கவனம் கூடுதலாக நிச்சயமாக தேவை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதி பனிரெண்டு இடங்களிலும் வலம் வர போகிறார். பெரும்பாலும் இந்த வருடம் சுக்கிரனின் வருடம் என்று சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே கலைத்துறையில் எந்த விதமான சிரமமும் இன்றி புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தாமதம் இல்லாமல் கிடைக்கும். சோர்வு நீங்கி சென்ற வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தில் அதிக துடிப்புடனும் விழிப்புணர்வுடனும் உற்சாகத்துடனும் கலைத்துறை சார்ந்த பணிகளை பல மடங்கு அதீத ஆற்றலுடன் செயல்படுத்துவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைவாக உயரக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உங்களை புறக்கணித்து வந்த அரசியல் சார்ந்த விஷயங்களில் உங்களை முன்னிலைப்படுத்துவதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். வித்யாகாரகரான புதன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். வந்தாலும் கூட கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் சனிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். எனவே இந்த வருடம் முழுவதும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்று நான்கு ஐந்து ஆறு என பல இடங்களில் வலம் வர போகிறாருங்க. அப்படி வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் கால்நடை வளர்ப்பில் நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக உண்டு. பிதுர்காரகன் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வர போகிறார். சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பதிமூன்று முறை அல்லது பனிரெண்டு முறை வலம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வாய்ப்புகளை தவறவிட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் சிறப்பான வாய்ப்புகளை தாமாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று ஒரு நாள் விரதமிருந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நினைப்பதை காட்டிலும் தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமோகமாக நிச்சயமாக உங்களை தேடி வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்பதிலும் துளியளவும் சந்தேகமே வேண்டாம்.